அந்த இறைவன் பகவானையும் பராசக்தி நினைத்து நம்பர் ஓடுதாப்பா?
சரி. நினைத்து
ஆ ஓடுது.
ஓகே தங்கம். ஆண்டவனை நினைத்து தவம் இருக்கும் போது அந்த 12வது வருடத்திலே சிவபெருமான் வரவே இல்லை.
ஆமா. என்னம்மா? ஏன் வரல?
எல்லா பொருளையும் வச்சிருக்கான் வல்லரக்கன்.
தவ பொருள் அனைத்துமே வச்சிருக்காரு வல்லரக்கன், ஏன் வரல?
ஆனா முக்கியமான பொருளை வைக்க மறந்துருக்கான்.
ஏமா வெத்தலை பாக்கு வச்சிருக்கான்.
ஏன்னா திறநாடி தேங்காய் நிறநாடி வெத்தலை பாக்கு சூடம் சாம்பிராணி பத்தி முதற்கொண்டு வச்சிருக்கான். ஆனா முக்கியமான பொருளை வைக்க மறந்துருக்கான்.
கொப்பரை முதற்கொண்டு இருக்கு.
ஆயின உலகத்துக்கு பெரியவர் யாரு?
உலகத்துக்கு பெரியவரா? உலகத்துக்கெல்லாம் பெரியவர் அண்ணா இருக்கவள வீசக்கார தாத்தா.
அது எங்க பெரியப்பா.
வீசக்கார தாத்தா.
அது கூட்டத்துக்கு பெரியவர் எங்கப்பா. உலகத்துக்கு பெரியவர் யார்?
அவ அப்பா.
அவ அப்பாலாம் போயிட்டா போல. உலகத்துக்கு பெரியவர் பிள்ளையாருங்க.
பிள்ளையாரம்மா.
எந்த ஒரு காரியமா இருந்தாலும் பிள்ளையார் நினைச்சா தான் அந்த காரியம் வெற்றி அடையும்.
அப்படியா?
எல்லா பொருளையும் வச்சிருக்கான் வல்லரக்கன். ஏன்னா பிள்ளையார் வைக்க மறந்துருக்கான்.
என்ன? என்னம்மா அப்படி விவரம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்க?
என்ன தம்பி?
காட்டுக்குள்ள பிள்ளையார் இருக்கவன் எங்க போவான்?
சுத்தி முத்தி பார்த்தான் தோப்புக்குள்ள.
அப்படியே பார்த்தான் தென்னந்தோப்புக்குள்ள.
ஆமா, கிடந்தது சாணி.
சுத்தி சுத்தி பார்த்தான். என்னது? தென்னந்தோப்புக்குள்ளையா?
மேய்ச்சி போட்டிருக்கும்ல பசுமாட்டு சாணத்தை கொண்டு வந்து இப்படி பிள்ளையாரா பிடிச்சு வச்சு ரெண்டு அருகம்புல்லு, கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் குங்குமம் போட்டு வெச்ச வல்லரக்க ஆண்டவன மனதார நினைச்சு கும்பிடும்.
பிடிச்சு வச்சு சந்தனம், குங்குமம், ஆமா, மனதார நினைக்கான்.
அரக்க நினைக்க நினைக்க அங்க என்ன நடந்தது தெரியுமா?
நினைக்க நினைக்க நடக்கு
அரக்கன் அவன் நினைத்த போது, அரக்கன் அவன் நினைத்த போது கைலாசம் அசையுதை கைலாசம் அசைந்திடுமா நகர்ந்திடுமா நடுங்காத கைலாசம் அசைந்திடும். பார்த்தாரே பகவானும் பாருமுக கண்களாலே அரக்கனோட தவநிலை அறிந்திடுவார் பகவான். ஏ சாமனது சாமம் போலே, ஏ சாமனது சாமம் போலே, இப்ப சதி சாம அந்த அர்த்தசாம வேளையிலே அரக்கனுக்கு வரம் கொடுக்க வேண்டி ஆண்டவனாகிய சிவபெருமான் வருகிறார்.
வேலையில வேண்டி சரி,
சாம நடு சாமம் போல இலகுழுந்தா சாமம்னு சொல்லுவாங்க.
சதிசாம வேலை, காத்தடிச்சாலும் எனக்கு குலுங்காத கடிய சாம வேலைன்னு பேரு.
அந்த
காத்தடிச்சாலும் 12 மணி ரெண்டு நொடிக்கு காற்று அசையாது.
கரெக்ட். அந்த நேரத்துல தான் தெய்வங்கள்லாம் வேட்டைக்கு போகும். இப்ப நாளைக்கெல்லாம் பாருங்க, எங்க எசக்கியாத்தா மாயாண்டி சுடலைய கூப்பிட்டு வேட்டைக்கு போறத.
ஏமா நைட்ல வந்து தெய்வங்கள் கோயில் கூட அன்னைக்கு மட்டும்தான் வேட்டைக்கு போவோம்.
பிறகு
மற்ற நேரம் வெளியே போறதெல்லாம் எதுக்கு தெரியுமா?
எதுக்குன்னு
ஊருக்குள்ள வந்து மக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க, மக்கள் பக்கத்துல ஏதாவது வருதா,
ஏன்னா இந்த காத்து கருப்பு பேய் பிசாசு அதை காக்கிறதுக்கு தான் இந்த தெய்வங்கள்லாம் ஊரை விட்டு.
அதுக்குதான் தெய்வம் வந்து உலா வரும், நம்மளுக்கு தெருவுல வரும்.
கரெக்ட். இப்போ ஏன் ஊர் எடுத்துக்கோங்க, கண்டமங்கலம். எனக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்ச புதுசுலாம் ஏன்னா அப்படி பாருங்க, அந்த ஊர்லாம் பாருங்க, எங்க கிணத்தடி சாமின்னு ஒரு சாமி இருக்காரு.
சரி, என்னமா ஓ கணத்துறையா?
ஆமா, அந்த தளவாய் மாட சாமி.
என்ன?
ஏன்னா நைட்ல மறுநாள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைனா ஏன்னா அப்படியே சலங்க சத்தம் கேட்குங்க.
ஆமா.
அந்த வள்ளியை கம்பு குலுக்கி குலுக்கி ஆடும் பாருங்க, அந்த வள்ளியை கம்பு சவுண்டு கேட்கும்.
ஏமா சரி,
அப்போ அந்த பக்கத்து வீட்டுல பெரிய ஆளுக்கு எங்க மாமியா அந்த பக்கத்து வீட்டு பாட்டியெல்லாம் பேசுவாங்க.
எப்படி என்ன சலங்கு சத்தம்?
ஏட்டி அந்த சவுண்ட பத்தியாட்டி மேல தெருவுல குலவ சத்தத்தை கேட்டியாடி அப்படின்னு. பழைய காலத்துல எல்லாம் அந்த காலத்துல அப்பெல்லாம் லைட் எல்லாம் கிடையாது ரொம்ப.
ஆமா, லைட்டு கிடையாது.
எல்லார் வீட்டுல லைட் எல்லாம் இருக்காது.
சாமி வந்து சர்வசாதாரணமா வந்துட்டு போவோம்.
போயிரும்.
சாமி வராத நேரத்துல பேய் பிசாசு வந்துருக்கு.
கரெக்ட்.
என்னைக்கு தெரு தெருவா லைட்டு போட்டோமோ, வீட்டுக்குள்ள என்னைக்கு லைட்டு போட்டோமோ, நம்ம தெய்வத்தை
எல்லாம் லைட்டை போட்டுதான் சாமி கும்பிடுறது, எல்லாம் லைட்டை போடுதிய.
லைட்டை போடுது.
கரெக்ட்.
அதனால வந்து நம்ம வந்து பேயும் பார்க்க முடியாது, தெய்வத்தையும் பார்க்க முடியாது.
முடியாது. இந்த தெய்வங்கள் எல்லாம் அத்தச்சாம வேலையில அரக்கனுக்கு வரம் கொடுத்து சிவபெருமா வாராரு.
ஆமா, ஏமா சல்லி சல்லுன்னு கேட்டா சலங்க சத்தம், அது கொலுசு சத்தம் ஜாமம் போல சில நேரம் கேட்பீங்க.
பக்க ஆமா,
அம்மா,
அதுதான் பேய் பிசாசுன.
அதுதான் தப்பு.
எதுன?
பேய் கொலுசு போடாது, அது சலங்கை கட்டிட்டு ஆடும் பேய்.
ஆமா. அப்ப கொலுசு சத்தம் எதுக்கு கேட்கின?
ரெண்டு பேர் பட்ட பேய் நடமாடும், அதான் கொலுசு.
அதத்தான் கேட்டேன். அதேதான் ஆண்டவனாகிய சிவபெருமான் ஓடோடி வந்து பார்வதா தேவியானவள் எப்படி வழிமறிக்கா தெரியுமா?
சரி, அவை ஆனவள் எப்படி?
அத்தானே பகவானே,
பகவானே,
அத்தானே பகவானே,
பகவானே,
யாரு மேலே ஆசை கொண்டே
ஆசை கொண்டு
உச்சமயம் பயணமானே,
பயணமானே,
செல்ல பெண் மேல் மோகம் கொண்டே,
மோகம் கொண்டு
அர்த்தராத்திரி பயணமானே,
பயணமானே,
ஆதவன் தான் உதிக்கலையே, அத்தான் அழைக்கும்படி எடுக்கலையே, அத்தான் சூரியனும் உதிக்கலை, சூரியனும் உதிக்கலை, தொட்டபடி எடுக்கலை, சூரியனும் உதிக்கலையே,
உத்தலையே எடுக்கலையே, உதிக்கலையே,
சொல்லாம எங்கே போறி, அத்தாருண வந்து உதிக்கலையே, அழைக்கும்படி எங்கே போறி?
எங்க போறீ உதிக்கலையே, எங்க போறியா?
ஆதி பரமன் ஜோதி பொருளே
வாடி பொருளே
அனுப்பாமல் எங்கே போறி?
எங்க போறியா?
அடி பெத்தப்ப மாதிரி அழைக்கலைய,
அழைக்கலையே
மகனிடத்தில் சொல்லலைய,
சொல்லலையே
இவ்வளவு நேரம் எங்கே போறி?
எங்க போறியா?
பகவானோட இடமாதிலே, பகவானோட இடமாதிலே பார்வதியா சொல்லு, பார்வதியா சொல்லுவா. பார்வதியா சொல்லு. அந்த அத்தச்சாம வேலையில சிவபெருமா புறப்பட்டு வராரு.
வேலையில சரி.
பக்கத்துல படுத்தா பாருங்க, அம்மா பார்வதி அம்மா, அம்மா படக்குன்னு முழிச்சுட்டா.
ஆமா, பார்வதி படக்குன்னு முழிக்கா.
படக்குன்னு படக்குன்னு முழிச்சுட்டா.
ஏன் முழிக்கா? அவ தூங்குனா முழிச்சிருக்க மாட்டா.
அடி ஆத்தி,
என்ன காத்தி
நம்ம புருஷே இந்த அத்தச்சாம வேலையில எஞ்சி போறாரு.
அதானே நேரம் கெட்ட நேரத்துல.
யோ நீங்க போப்பா, உங்க இல்ல தங்கம்.
ஏம்மா என்ன இப்படி பேசுற?
யோ பகவானே,
என்னம்மா பகவானை பார்த்து யோக
வேற என்ன அத்தச்சாம வேலையில எஞ்சி போற மனுஷனுக்கு என்ன மரியாதைங்க?
என்னம்மா அப்படி என்னத்துக்கு போறேன்னு கேளு.
சுவாமி கொஞ்சம் நில்லுங்க.
என்ன பார்வதி?
என்ன நொன்ன பார்வதி?
பார்வதி அப்படி பேசாதம்மா.
என்னதான் ஆழம் உதிச்சிருக்கானா?
உதிக்கல, எடுக்கல பார்வதி, உதிக்கவில்லை, எடுக்கவில்லை.
அத்தான் அழைக்கும்படி எடுத்திருக்கீங்களா? சூரியன் உதிச்சிருக்கானா? சொக்கர் படி எடுத்திருக்கீங்களா? எவன் மேல ஆசைப்பட்டு போறீங்க?
பார்வதி எப்பேற்பட்ட ஆளானா?
நீங்க அப்படிப்பட்ட ஆளுதான்.
என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்க?
என்ன நொண்ணமா பேசிக்கிட்டு இருக்கேன்?
பார்வதி தப்பா நினைக்காத.
என்னதான்
பகவான் ஏன் போனோம்னு கேட்டியா? ஏன் பார்வதி?
கேட்க மாட்டேன்.
நான் சொல்ல மாட்டேன் போ. என்ன பார்வதி?
அத்தா இந்த அத்தச்சாம வேலையில சொல்லாம சரி, நீங்க பூலோகம் போற மனுஷன், நீங்க நல்ல மனுஷன், என்ன செஞ்சிருக்கணும்?
ஆமா, நான் என்ன செய்யல?
மூத்த மகன் ஆதி மூலம் இருக்கான். ஏடா பெரியவனே, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போறேன், அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிரு அப்படின்னு என் பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், சின்னம்மா முருகன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
ஆமா, சரி. அப்புறம்
என்ன என்ன என்ன?
ஏமா என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? மூத்த மகன் கணேசன் கிட்ட சொல்லணும்னு போனேன்.
சரி, என்ன என்ன?
என்ன சொல்லணும்னு சொல்லுங்க? அந்த மாதிரி அந்த மாதிரி போறேன்னு சொல்லணும்.
ஆ ஆ சரி.
போனேன், நல்ல குளக்கட்டி வச்சு நெரிச்சிருப்பான் போலுக்க. கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்கான்.
அத்தான் அத்தான், நீங்க எப்போதும் பிரியமா இருக்கீங்களா?
என்னம்மா என்ன பார்வதி? யாரு வேலை?
ஏன் அறிவிட்டவரை ஏன் மேலதான்
அப்படியா பார்வதி? வர வர யாவுமே இருக்க மாட்டேங்குமா.
என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போறீங்களா?
அடியாங்க ரொம்ப கூடி போச்சா?
ம் அத்தான் இந்த அத்தச்சாம வேலையில என்று சொல்லாம கொள்ளாம போறது நியாயமா?
வஞ்சகத்து வேலை ரொம்ப கூடையா இருக்கு. என்ன அப்படி கேளு.
அப்படித்தான் கேட்டேன்.
ஏன் போறேன் தெரியுமா பார்வதி?
ஏன் அத்தான்?
என்னை நினைத்து மானிடன் ஒருவன் தவம் இருந்து வருகிறான்.
அப்படியா சுவாமி?
ஆமா, அவனுக்கு வரம் கொடுக்கத்தானே நான் சென்றேன்.
அப்படி அரிய பெரிய தவம் செய்யக்கூடிய வல்லரக்கனுக்கு தாங்கள் சென்று வரம் கொடுப்பதை விட அவனை இங்கு அழைத்து வந்து நாம் இருவர் சேர்ந்தே வரத்தை கொடுத்தால் என்ன
ஆமா, சரி. ஆஹா, அருமையான யோசனை. ஆனா ஆண்கள் என்னதான் முடிவெடுத்தாலும் பெண்கள் ஒரு வார்த்தை சொன்னாலும் ஒரு வாசகம் சொன்னாலும் அது திருவாசகமா இருக்கும்.
என்று சொல்லி
பெண்கள் சொல்ல முடிவுபடி கேட்டவங்க வைமா, குடும்பம் நல்லா ஓடும்.
கரெக்ட். ஆமா, கண்டிப்பா.
ஆண்கள்
பார்வதி சொல்லியிருக்கா, சிவபெருமான் சம்மதம் சொல்லிட்டாரு. உடனே யாரை அனுப்பலாம் என்று பார்க்கும் போது என் மகனே நந்தி தேவா, நந்தி தேவா, என்னுடைய என்னுடைய அப்படி போடு.
சரின்ட்டாரு. ஆறு
மகனே நந்தி தேவா, என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்கு நல்ல தானம் செய்து பட்டு மனமுடனே ஓடி வந்து ஆண்டவனே பகவான், ஆண்டவனே பகவான், முதலழகு சங்கரனே. ஆண்டவா பகவானே ஈஸ்வரா என் பெருமானே பகவானே பரம்பொருளே சுவாமி சுவாமி, அதோ பாருங்க.
இறைவா பரம்பொருளே. என்ன என்ன பார்வதி?
டேய் தம்பி, வாடா. மகனே நந்தி, அதோ பார், அந்த ஆரோணி வனத்திலே என்னை நினைத்து வல்லரக்கன் என்று சொல்லக்கூடிய பக்தன் இருக்கிறான்.
என்னங்க? என்னது? அப்படியா?
அவனுக்கு இங்க அழைச்சிட்டு வரணும்.
நான் போய் அழைச்சிட்டு வரணுமா?
ஆமாப்பா.
என்ன பகவான் இப்படி பேசுறீங்க?
என்ன நொன்னு பகவானே?
நான் கைலாச பிறவி, பூலோகம் போகலாம், கைலாசம் வரலாம்.
சரி, ஆமா, சரி, நான் நினைச்சா அவன் வரலாம்டா.
அவன் ஒரு மானிட பிறவி, அவன் எப்படி கைலாசம் வர முடியும்? கைலாசத்திற்கு நம்ம போனா பூலோகத்திலிருந்து கைலாசத்துக்கு இருந்து வருவோம்.
சரி
மானிடர்கள் வந்தா இறந்து வருவார்கள்.
தம்பி, நான் நினைச்சா வர.
அதனால அவர்கள் எப்படி வர முடியும்?
ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பச்சை குளிக்க அந்த மாநில கன்னத்தில் ஒதுக்க சொல்லு.
ஐயா, இந்த பேச்சை நிப்பாட்டுறதுக்கு இந்த குழுமி இருந்தாதான் நிற்கும்.
இல்லப்பா, இதை அவன் கன்னத்தில் ஒதுக்க சொல்.
நான் என்ன செய்ய வேண்டும்?
இந்த கன்னத்திலே ஒதுக்கினால் இந்த பச்சை குளிகை ஒதுக்கும் போது அந்த வல்லரக்கனுக்கு ரெண்டு ரெக்கை முளைக்கும்.
ஒதுக்கினால்
நீ முன்னும் அந்த வல்லரக்கன் பின்னுமாக பறந்து வரலாம்.
வரலாமா பகவானே?
வரலாம்பா.
கண்டிப்பா வரேன்.
என்று பச்சை குளிகை வாங்கிய நந்தீஸ்வர கடவுள் நேராக ஆகாய மார்க்கமாகவே பறந்து இமயமலை சாரலிலே வந்து அந்த வல்லரக்கனை தேடி தேடி பார்க்குகிறார்.
வருவேன். நந்தீசர் சரி. ஆமா. ஏ அப்பா, வல்லரக்கனை காங்கல.
ஏன்னா இங்க பார்க்காரு, அங்க பார்க்காரு, அங்கேயும் பார்த்துட்டாரு.
காங்கல, காங்கல.